கோவையில் புளூபேண்ட் இந்திய தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் துவக்கம். இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதில் இந்தியா மற்றும் சர்வதேச அளவிலான ஆண், பெண் ஓட்டுநர்கள் பங்கேற்பு. இந்திய அளவில் ரேஸ் பிரியர்களை கவரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் நான்கு சக்கர வாகனங்களுக்கான ப்ளூ பேண்ட் எஃப்எம்எஸ்சிஐ இந்திய தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு கோவையில் நடைபெறும் இரண்டாம் சுற்றின் துவக்க விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் கிளப் வளாகத்தில் நடைபெற்றது. இதன் துவக்க விழாவில் காவல்துறை இணை ஆணையர் தேவநாதன் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கோவை ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் தலைவர் கார்த்திகேயன், ப்ளூபேண்ட் ஸ்போர்ட்ஸ் புரமோட்டர் பிரேம்நாத், பிஎஸ்ஜி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறக்காவலர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள கார் ரேலியில் இந்தியா மற்றும் உலக அளவிலான வீரர் வீராங்கனைகள் என ஒன்பது பெண் ஓட்டுநர்கள் உள்பட ஆறு அணிகளுடன் அறுபத்தி ஆறு போட்டியாளர்கள் வெவ்வேறு ஐஎன்ஆர்சி போட்டி பிரிவுகளில் பங்கேற்குள்ளனர். கோயம்புத்தூரின் ப்ளூபேண்ட் ரேலியில் கர்ணக்கடூர் ஃபேவரட்டாக துவங்க உள்ள இதில் இரண்டு சக்கர வாகன ரேஸ் மற்றும் ரேலியில் ஏழு முறை உலக சாம்பியனான வீராங்கனை ஐஸ்வர்யா பிஸ்ஸே கோவையில் நடைபெறவுள்ள நான்கு சக்கர ரேலியில் அறிமுகமாகியுள்ளார். சனிக்கிழமை ஆறு சிறப்பு நிலைகளும் ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நிலைகள் என மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு ரேலி நடைபெறுவதாகவும் அவற்றில் நூற்றி பதினாறு புள்ளி ஜீரோ ரெண்டு கிலோமீட்டர் போட்டி சிறப்பு நிலை தூரம் என போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். கோவையில் ரேஸ் பிரியர்கள் மிகவும் எதிர்பார்க்கப்படும் இந்த சாம்பியன்ஷிப் போட்டியை பொதுமக்கள், பந்தய பிரியர்கள் நேரில் பார்த்து ரசிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் அஜய் சங்கர், மதுரையிலேருந்து வரோம். So Rally of Coimbatore twenty twenty ஃபைவ்க்காக வந்திருக்கோம். ஆல்ரெடி ரேலி ஆஃப் கோயம்புத்தூரை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்ல வேணாம், ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா நடக்கிற ஒரு ரேலி. ஆல்ரெடி சென்னை ரேலி வந்து நாங்கள் எல்லாம் நல்லபடியாக ஓட்டிட்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூர் ரேலியில் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸ்டேஜஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, very fast stages. So hope we can do a very good run. நன்றி, வணக்கம்.
உங்க எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இந்த ரேலி இதில் உங்க எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் வந்து ஒரு நான் வந்து ரெண்டாயிரத்தி நான் வந்து என்னோட ப பத்தொம்போது வயசுலேருந்து ரேலி ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு driver. We been we been to a lot of rallies already, but still Coimbatore rally வந்து எனக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரேலி. நான் கோயம்புத்தூரில் தான் படித்தேன். இங்கே தான் நான் என்னோட என்னோட ரேலி லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கோயம்புத்தூர் ரேலி என்றைக்குமே நம்மளுக்கு ஸ்பெஷல் தான். ப்ளஸ் இங்கே இருக்கிற ரேலி வந்து எப்பயுமே டெக்னிக்கலாக இருக்கும். So we are looking forward to a great run. Thank you.
Sir, நீங்க இது பண்ண அந்த ஸ்டேஜுக்கும் இப்போ இருக்க ட்ராக் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லைங்களா?
புரியலண்ணா?
ட்ராக்.
ஸோ சில வருஷங்களுக்கு முன்னாடி வந்து ரேலி ஸ்டார்ட் ஆகும் போதுல வந்து அப்போ இருந்ததை விட இப்போ வந்து ரவுண்ட்ஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து ஸ்பீட்ஸ் வந்து இன்னும் அதிகம் கேரி பண்ண முடியுது. ப்ளஸ் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ வந்து காம்படிட்டர்ஸ் நாங்கள் நிறைய பேர் இருக்கோம். We have a lot of healthy competition. இந்தியாவிலேருந்து எல் நிறைய இடத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து என்றைக்குமே எல்லாருக்குமே நல்ல ஒரு புஷ் தான். எங்களுக்கு நிறைய இடத்துல இருந்து கம்பீட் பண்ண முடியுது. So that's always a good thing. So ஸ்டேஜஸ்மே வந்து முன்ன இருந்ததை விட இப்போ வந்து லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து ஸ்டேஜஸ் இன்னும் ஃபாஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ஓட்டுறதுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ப்ளஸ் கண்டிப்பாக it's fun for the audience also to come and watch us. Definitely come to the rally and watch all of us, and yes, support the sport and support all of us.